ரெண்டு வருஷமாக ஒரு பிளாக் மார்க்கோட ஒருத்தன் இருப்பான். அந்த பிளாக் மார்க்கை ரத்து அப்படின்னா அவனுக்கு அந்த அந்த கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த அதில் கொடுக்குற சந்தோஷத்தை உங்களுக்கு உணர்ந்தால் தான் உங்களுக்கு தெரியும். பனிஷ்மெண்ட்டு பேரே வந்து பிளாக் மார்க். அந்த பிளாக் மார்க்குன்ற அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்து ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடையாது. அந்த பிளாக் மார்க் கொடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ப்ரொமோஷன் வரக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா உங்களை விட்டுட்டு ஜூனியர் ப்ரொமோட் பண்ணுவாங்க. இது எவ்வளோ பெரிய சிக்கல்.
இதே பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து லாபி பண்ணி எப்படியெல்லாம் போய் தங்களுக்கான
செல்வ நாகரத்னா வருண், இது வருண்னு சொன்னவொடனே தான் நினைவுக்கு வருகிறது. அந்த வரம் தரும் வருண் அந்த வீடியோவில் பேசியிருந்தார்கள் அல்லவா, ஐபிஎஸ் அதிகாரியே பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு டிஜிபி சர்க்குலர் போட்டிருக்காரா? அப்போ இந்த காவலர்கள் எப்படி பேட்டி கொடுத்தாங்க? ஐபிஎஸ் அதிகாரிகளே பேட்டி கொடுக்கக்கூடாது, காவலர்கள் பேட்டி கொடுக்கலாமா? அதுவும் எப்படி பேசின அத்தனை பேரும்
சேம் பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறாங்க.
வருணை புகழ்ந்து அதில் சொல்கிறதெல்லாம் என்னென்னா, வருண் சார் எங்களுக்காக ஃபீஸ் கட்டினார். வருண் சார் மாத சம்பளம் வாங்குறாரு, அவர் எப்படி உங்களுக்கு ஃபீஸ் கட்டுவார்? அதில் ஒரு அஞ்சு கான்ஸ்டபிள் பேசுனாங்க, அஞ்சு பேருக்கு எப்படி ஃபீஸ் கட்டுவார்? மணல்காரன்ட்ட வாங்கின காசா டானா அவர் ராபினோட? ஆ?
இன்னொன்று.